ஹாய் பிவோஸ், இலங்கையில் இருக்கும் மறைந்த நடிகர் எம்ஜிஆரின் வாழ்ந்த வீட்டை பார்த்துள்ளீர்களா? அப்படி என்ன அதில் உள்ள விஷயங்கள்? வாங்க வீடியோவை முழுமையாக்குங்களாம். அதாவது தமிழகத்தில் இந்த பெயருக்கு அறிமுகமே தேவையில்லை என்றும் அந்த அளவிற்கு இந்த பெயரும் பெயருக்கு சொந்தக்காரருமான மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்தான் நடிகர் எம்ஜிஆர் ஆவார். இவரது சாதனைகளை சொல்ல விக்கிபீடியா ஒரு பக்கமே போதாதா? அந்த அளவிற்கு சினிமாவிலும் சரி அரசியலும் சரி தனது முழு ஈடுபாட்டை கொடுத்து மக்களின் பெரும் ஆதரவையும் பெற்ற ஒரு நபர் என்றும் ஆம். இப்போது இவர் இருந்திருந்தால் என்ன ஆசைப்பட்டிருப்பார் என நிறைய உள்ளனராம். அதனால்தான் நடிகர் எம்ஜிஆர் இலங்கையில் கண்டி என்ற இடத்தில்தான் வாழ்ந்திருக்கிறார். அங்கு அவர் வசித்த வீட்டின் புகைப்படம் ஒன்று வெளியாகும். அந்த வீடு கொஞ்சம் கூட மாறாமல் அப்படியே அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ இப்போதும் அப்படியே இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அதாவது நடிகர் எம்ஜிஆரின் வாழ்ந்த வீடு ஒன்று இணையதளத்தில் பெரும் வைரலாகியும் வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.